இப்போ இந்த வெயில் காலம் அப்படிங்கும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இந்த வெயில் காலங்களில் கோழிகளை எப்படி பராமரிக்கிறீங்க? ரொம்ப சிரமமாச்சு. ஏன்னா இந்த வெள்ளக்கழிச்சல் வரும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கழிச்சல், ரத்த கழிச்சல், இந்த நோய்கள் எல்லாம் தாக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்குது. எப்படி காப்பாத்துறீங்க?
எல்லாமுக்கு வந்துங்க நான் இப்போ வந்துங்க மெயின் பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாளைக்கு ட்ரை ஃபுட் கொடுப்பேங்க.
சரிங்க.
ஒரு நாளைக்கு ஊற வச்சு கொடுப்போம்.
ஓ, ம்
ஊற வச்சு கொடுப்பேங்க. இந்த மாதிரி கொடுப்பாங்க. அதுக்கு வந்து தக்காளி சேர்த்துவோங்க, ஆனியன் சேர்த்துவோம், மீன் சேர்த்துவோம்.
ம்
டெய்லியும் மாறி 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 ஃபுட்டுக்கு உணவு கொடுத்துட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி அப்புறம் வாழையெல்லாம் வெட்டி கொண்டு வந்து போட்டு நீர் சத்துக்கு உண்டான இது பண்ணிக்குவோங்க.
அப்படிங்களா?
அதெல்லாம் பண்ணுவோங்க.
சரி சரி சரிங்க.
ஆமாங்க.
அதெல்லாம் பண்றதுனால வந்து பெரிய அளவுல நோய்கள் தாக்கம் இல்லைங்கிறீங்க.
இல்லை,
ஸோ இப்போ வெயில் காலத்துக்கு வந்து மருந்துகள் கொடுத்துட்றீங்க. இதே மழைக்காலங்களா இருந்தால் என்ன பண்ணுவீங்க?
ஏன்னா மழைக்காலத்தில் பார்த்தீங்கன்னா சளி வருங்கண்ணா.
சளி வரும்.
சளி வருங்க.
ஏன்னா இந்த கோழியும் சளியும் பிரிக்கவே முடியாது.
முடியாது முடியாது.
வருஷம் 365 நாள் சளி இருந்துகிட்டே இருக்கு.
கண்டிப்பாக வரும்.
சளிக்கு என்னதான் மருந்து கொடுக்குறீங்க?
சளிக்கு பார்த்தீங்கன்னா லிக்விட் டைப் இருக்குங்க.
சரி, ஓகே ஓகேங்க.
ஆக்சி ஹைட்ரோகுளோரைடு ஒன்று இருக்குங்க. அது வந்து நாங்கள் யூஸ் பண்ணுவோங்க.
சரிங்க.
அது யூஸ் பண்ணுறோங்க. அது யூஸ் பண்ணால் ஒரு நாள் 2 நாள் ரெக்கவர் ஆகிக்குங்க.
ஓகே, ரெக்கவர் ஆகிக்குது.
ரெக்கவர் ஆகிக்குங்க.
சரி.
அப்புறம் அது ஆகாதும் இருக்குங்க.
ஆ,
அப்புறம் என்ன ஃபுட்டில் வந்து நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்க கொஞ்சம் கொஞ்சமாக பாடி இம்ப்ரூவ்மெண்ட் ஆக ஆக அப்படியும் ரெடி ஆகிக்குங்க.
ஓகே ஓகே
ஆமாம், அதனால கொஞ்சம் உடம்பு ஹெல்த் ஜாஸ்தி நல்லா இருந்துச்சுன்னா ஒரு 2 நாள் ரெடி ஆகிக்குங்க.
ஓகே.
கொஞ்சம் பாடி வீக்னஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் எடுக்குங்க.
ஓகே,
ஃபுட்டில் ரெடி பண்ணிக்கணும்.
ஃபுட்டில் தான் ரெடி பண்ணி ஸ்பெஷல் ஃபுட்டாக கொடுத்து ரெடி பண்ணிக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மெடிசன் அதிகமாக யூஸ் பண்ண முடியாதுண்ணா. ஆமாம், அதுக்கு ஒரு லிமிட்டு தான்.
ஓகே ஓகே, ரைட் ரைட்.
ஒரு நாளைக்கு ஒரு தாட்டு கொடுத்தோம்னா ஒரு நாள் அடுத்த நாள் கேப் விட்டு சளியே இருந்தாலுமே அடுத்த நாள் கேப் விட்டு அதுக்கு அடுத்த நாள் தான் கொஞ்சம் அப்புறம் அதுக்கு கொஞ்சம் சின்ன ஒரு அரை ஒரு 0.1 கொடுக்குறாங்களா, அடுத்த நாள் ஒரு 2 கொடுக்கலாங்க.
சரி, ஓகே, சரிங்க.
அதோட நிறுத்திக்கணும். அதுக்கப்புறம் ஃபுட்டில் ரெடி பண்ணணும்.
ஓகே,
இயற்கை வைத்தியத்துக்கு போய்க்கணும்.
இயற்கை வைத்தியத்துக்கு போயிடும்.
ஆமாம், அதான் சேப்புங்க கோழிக்கு.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர்.